வணக்கம் நண்பர்களே. அக்கம் பக்கம் பார்த்து டேஷ். இந்த பழமொழியில் உள்ள விடுபட்ட சொல் எது? சிரி, பேசு, அழு.
சரியான பதில்.
பேசு. அக்கம் பக்கம் பார்த்து பேசு. ஊரோடு ஒத்து டேஷ் வாழ், நடி, பாடு.
சரியான பதில்.
வாழ். ஊரோடு ஒத்து வாழ். கல்வியே சிறந்த டேஷ் பணம், செல்வம், குணம்.
சரியான பதில்.
செல்வம். கல்வியே சிறந்த செல்வம். அக்கரைக்கு இக்கரை டேஷ் கருப்பு, வெள்ளை, பச்சை.
சரியான பதில்.
பச்சை. அக்கரைக்கு இக்கரை பச்சை. ஆடிப்பட்டம் தேடி டேஷ் நடு, அறு, விதை. உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சிங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு போங்க.